Hi hello guys, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான டாபிக்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். TNPSC Group 4ல் syllabus தான் நம்ம பார்க்க போகிறோம். tamil சப்ஜெக்டில் என்னென்ன டாபிக்ஸ் வரும், என்னென்ன டாபிக்ஸ்லேருந்து கொஸ்டின்ஸ் கேட்பாங்க அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு தெளிவாக சொல்ல போகிறேன். நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் கேட்குறதே வந்து tamil வந்து PDF வந்து கேட்குறீங்க, எந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, எந்த மாதிரி டைட்டில்ஸ்லேருந்து கேட்பாங்க, கொஸ்டின்ஸ் வந்து புக் பேக்லேருந்து கேட்பாங்களா, இல்லை புக்குள்ளே இருக்கிறது மட்டும் கேட்பாங்களா அப்படின்னு எனக்கு கால் பண்ணி நிறைய பேர் கேட்குறீங்க. அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு டவுட் இருந்ததுனால ஸோ நம்ம இதை வந்து ஒரு வீடியோவாகவே போஸ்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு உங்களுக்காக தான் நான் வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். எக்ஸாமுக்கு இன்னும் கம்மியான நாட்கள் தான் இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்குண்டான PDF எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ வேணும் அப்படிங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் கீழே நம்பர் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன், வாட்ஸ்அப் நம்பர் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ யாருக்காவது வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து அதில் வாட்ஸ்அப் மூலியமாக நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ என்னென்ன டாபிக்ஸ் இம்பார்ட்டன்ஸ், என்னென்ன டாபிக்ஸ் வருது அப்படின்னு நான் உங்களுக்கு கிளியராக சொல்லிடுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒன் பாருங்க, ஆத்தர் வந்து பார்த்தீங்க, ஆசிரியர் ஆத்தர் யார் அப்படின்னா தேவநேய பாவாணர். ஓகேங்களா? அதில் வந்து எந்த விதமான கொஸ்டின்ஸ் கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அகர முதலி பாவலேரோ. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெருஞ்சித்தனார். ஓகேங்களா? அப்புறம் செகண்ட் டைட்டில் பாருங்கள், நூலகத்தை பற்றி கேட்பாங்க. இதில் ஒரு முக்கியமான கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்பாங்க. அடுத்தது தேர்டு டாபிக் பாருங்கள், சமய பொதுமை உணர்த்திய தாயுமானவர் ராமலிங்க அடிகளார். ஓகேங்களா? இந்த டைட்டிலேருந்து கேட்பாங்க. அடுத்தது நாலாவது டைட்டிலு, உணவே மருந்து, நோய் தீர்க்கும் மூலிகைகள் தொடர்பான செய்திகள். ஐந்தாவது டாபிக்கு தமிழர் வணிகம், தொல்லியல் ஆய்வுகள், கடற்பயணங்கள் தொடர்பான செய்திகள். ஆறாவது டாபிக்கு tamil மகளிரின் சிறப்பு, மூவலூர் ராமாமிர்தம்மாள் டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார். இவங்க ரெண்டு பேர்த்த பற்றியும் வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் கேட்பாங்க. tamil மொழியின் அறிவியல் சிந்தனைகள் தொடர்பான செய்திகள். எட்டாவது உலகளவிய தமிழர்களின் சிறப்பும் பெருமையும் tamil பணியும். ஒன்பதாவது டாபிக்கு தமிழகத்தை பற்றி கேட்பாங்க, ஊரும் பேரும் பற்றி கேட்பாங்க, தோட்டத்தை பற்றி, அதை எப்படி மாற்றமாச்சு.
ஏன் இந்த பேர் வந்தது இப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க. அடுத்தது 10வது டாப்பிக்கு தந்தை பெரியார் பற்றியும் பேரறிஞர் அண்ணா, முத்துராமலிங்கர், மாப்போ சிவஞானம் இந்த மாதிரி டாபிக்ஸ்லேருந்து கேட்கலாம். 11வது டாப்பிக்கு ஜியு போப் பற்றி கேட்பாங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸு. வீரமாமுனிவர் தமிழ் தொண்டுகளை பற்றி கேட்பாங்க. அடுத்தது 12வது டாப்பிக்கு பாரதியார், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர், கவிமணி தேசிய விநாயகம் இவங்களை பற்றி உண்டான கொஸ்டின்ஸ் வந்து கேட்கலாம். சரிங்களா? 13வது டாப்பிக்கு உவே சாமிநாதர், தேப்போ மீனாட்சி சுந்தரனார், சி இலக்குவனார். 14வது டாப்பிக்கு உரைநடை மறைமலை அடிகளும் பிரதிமர் கலைஞர் நாமு வேங்கடசாமி நாட்டார். 15 தமிழன் தொன்மை, தமிழ் மொழியின் சிறப்பு, திராவிட மொழிகள். 16வது டாப்பிக்கு கலைகளை பற்றி கேட்கலாம். சிற்பம், ஓவியம், பேச்சு, திரைப்பட கலை தொடர்பான செய்திகள். 17வது டாப்பிக்கு தமிழில் சிறுகதைகள் தலைப்பு, ஆசிரியர் பெயர் வந்து ஆசிரியரை பற்றி கேட்பாங்க. அடுத்ததே வந்து பொறுத்துக கேட்பாங்க. 18வது டாப்பிக்கு புது கவிதை, நா பிச்சமூர்த்தி, சி சு செல்லப்பா, திருமு சிவராமு. அடுத்தது 19 மரபு கவிதை, முடியரசன், வாணிதாசன், சுரதா. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் சொன்ன டைட்டில்ஸ்லேருந்து தான் உங்களுக்கு தமிழ் வந்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்குவாங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி டைட்டில்ஸ்லேருந்து தான் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் எடுக்கப்படுவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாடல் வரிகள் அந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லேருந்து தான் உங்களுக்கு அதிகமாக கேட்பாங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி கொஸ்டின்ஸே நீங்கள் பாருங்கள். இதுக்குண்டான PDF வந்து என்கிட்ட இருக்குது. வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள், கால் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு என்ன டவுட் அப்படின்னாலும் நீங்கள் கேட்கலாம். நான் உடனுக்குடனே உங்களுக்கு டவுட்ஸ் வந்து அப்டேட் பண்ணுவேன். PDF வேணும் அப்படின்னாலும் நான் உங்களுக்கு PDF convert பண்ணி தந்துட்டு இருக்கேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.